liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரைத்துறையிலும் சரி, அரசியல் தளத்திலும் சரி தனக்கென தனி முத்திரை பதித்த ஒருவர், தமிழக மக்களால் அன்போடு கேப்டன் என அழைக்கப்பட்ட நடிகர் vijayakanth அவர்கள் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறாரு. நீங்கள் மக்கள் நல கூட்டணியில் அவரோடு இணைந்து பயணிச்சிருக்கீங்க. தேர்தல் பிரச்சாரங்களில் உங்களுக்காண்டி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மிகுந்த தனிப்பட்ட ஒரு இழப்பாக பார்க்கிறேன். அவருடைய இழப்பு திரையுலகிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே ஒரு பேரிழப்பு. ஒரு மிகச்சிறந்த மனிதநேய மாண்பாளர், கொடுத்து சிவந்த கரம் அவருடையது. அவரை நாடி வந்தோருக்கு அவர் ஓடி உதவி செய்திருக்கிறார். அவரை பற்றிய மதிப்பீடுகள், அவரோடு பழகியவர்களுடான உணர்வுகள்லாம் நீண்ட காலமாகவே அது பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக படப்பிடிப்பு தளத்தில் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற நடைமுறையை அவர் கொண்டு வந்தது தான். அதுக்கு முன்னாடி லைட்மேனுக்கு ஒரு சாப்பாடு, அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சாப்பாடு, நடிகர் நடிகைகளுக்கு ஒரு சாப்பாடு, இப்படி சாப்பாட்டில் பல தரப்பட்ட உணவுகள் வழங்கப்படும்.
இலை போட்டு சாப்பாடு போட்டது அவர் தான்.
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு அப்படிங்கிறது அவருடைய சமத்துவ சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான். நான் தனிப்பட்ட முறையில் அவருடைய பழகும் போதுமே அது வெளிப்பட்டிருக்கு. ஒரு மிகச்சிறந்த மனிதநேயவாதி, அதுதான் அவருடைய அடிப்படையான அடையாளம். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர். ஒரு முறை அவரை சந்திக்க போயிருக்கும்போது நீண்ட நேரம் உரையாடலுக்கு மத்தியில் நானும் நண்பர் ஹாஜா கனியும் போயிருந்தோம் ஒரு நேர்காணலுக்காக, அவர் கட்சி தொடங்குவதற்கு முன்னால். அப்போது இந்த திரைப்படங்களில், குறிப்பாக அவருடைய திரைப்படங்களில் முஸ்லீம்கள் குறித்த சித்திரம் ஏன் அது மாதிரி எதிர்மறையான சித்திரங்கள் வருது, அது உங்கள் படங்களில் வருது, நீங்கள் இஸ்லாமியர்களோடு மிக நெருக்கமாக இருந்தீங்க, இருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, பேப்பரில் அப்படி தானே வருது அப்படின்னு சொன்னார். அப்போது பொது ஊடகங்களில் வரக்கூடிய தொடர்ச்சியான சித்தரிப்புகளும் செய்திகளும் அந்த மக்களோடு பயணிக்கிற ஒருவரையே கூட எப்படி பாதிச்சிருக்கு, எப்படி மாற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமாக இருந்துச்சு. அப்படி அந்த உரையாடல் நீட்சியாக என்ன பண்ணார்னா, வாங்க அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே பூஜை ரூமுக்கு அழைச்சிட்டு போனார். பூஜை ரூம் அழைச்சிட்டு போய் காட்டினார். இங்கே பாருங்கள், சாமி படங்களும் இருக்குது, இயேசு படமும் இருக்குது, மக்கா மதீனா படமும் நான் வச்சுருக்கேன். என்னுடைய பூஜை அறையில் இந்த எல்லா கடவுள் அடையாள படங்களையும் வச்சு நான் அன்றாடம் வணங்குறேன், என் குடும்பத்தினர் எல்லாரும் இதை வணங்குறாங்க, எனக்கு எந்த ஒரு மத ஆச்சரியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப உணர்வுபூர்வமாக வெளிப்பட்டார். அதுதான் அவருடைய அசல் தன்மை. வெளியே ஆயிரம் பேசலாம், வெளியே மேடைக்கு ஏற்ப பேசலாம், இது வெளியே வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் உள்ளுக்குள் ஒருவர் எப்படி இருக்கிறார் என்பதற்கு அந்த வீட்டுக்குள் பூஜை அறையில் அவர் எப்படி வைத்திருக்கிறாருங்கிறது சான்றா இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிய போறது இல்லைல்ல, எல்லாரும் போய் அதை பார்க்க போறதும் இல்லை. அப்ப அது அவருக்கானது, அவருக்கும் இறைவனுக்குமான ஒரு தொடர்பு. அப்ப அந்த இடத்துல அவர் வந்து எல்லா கடவுள் படங்களையும் வச்சு, எல்லா மத அடையாள படங்களையும் வச்சு வணங்குவது, வழிபடுவது என்பதை அன்றாட வழக்கமாக வைத்திருப்பது மட்டுமல்ல, குடும்பத்தினருக்கும் அதையே பயிற்றுவித்திருக்கிறாருக்கும் போது அவர் ஒரு மத நல்லிணக்கவாதியாக தான் இருந்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒன்று அவர்கிட்ட வெளிப்பட்ட கூறுகளில். அரசியல் ரீதியாக அவர் வந்து களமிறங்கிய முதல் தேர்தலிலேயே திமுகவோட கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று வெற்றி பெற்றாருங்கிறது தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகீழ் மாற்றம். அது அன்றைக்கு வரைக்கும் அப்படி ஒரு வெற்றியை யாரும் பெற்றதில்லை. அவர் வந்து எடுத்த எடுப்பிலேயே சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கின ஓராண்டிலேயே அவர் வந்து வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு வந்தாருங்கிறது ஒரு மிகப்பெரிய பதிவு.
தனி ஆளாக
தனியாளாக வந்தார். அது மாதிரி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் அவருக்கு எந்த தயக்கமும் இருந்ததில்லை. ரொம்ப துணிச்சலானவர். அவர் எதை சரின்னு நம்புறாரோ, அவருக்கு எது சரின்னு படுதோ அதை வெளிப்படையா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வெளிப்படுத்தக்கூடியவர். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதவர். jeyalalitha அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் சட்டமன்றத்தில் நடந்த காரசாரமான அந்த உரையாடல் எல்லாம் நம்ம காட்சியில பார்த்தோம். எவ்வளவு துணிச்சலா வெளிப்பட்டார்னு பார்த்தோம். jeyalalitha அவர்களுக்கு முன்னால் அப்படி துணிச்சலா வெளிப்பட்டு விட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விதான். ஆனால் அவர் அதை செஞ்சார். குறிப்பா வந்து நீங்க சங்கரன்கோயில் இடைத்தேர்தல் அது தொடர்பான விவாதத்திலெல்லாம் அவர் வைத்த வாதம்லாம் வந்து பெண்ணாகரத்தில் ஏன் தோத்தீங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் அவர் அந்த துணிவின் வெளிப்பாடு தான்.
பெண்ணாகரத்தில் ஏன் தோத்தீங்க அப்படின்னு.
அது மாதிரி எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்காமல் களத்தை விட்டு போக மாட்டார். திரைத்துறையில பல நாட்களாக நீடித்த பல பிரச்சனைகளை அவர் வந்து கையில் எடுத்து அவற்றுக்கெல்லாம் தீர்வு கொடுத்திருக்கிறாரு. அவர் பொறுப்பில் இருக்கும்போது தான் இந்த நடிகர் சங்கத்திற்கான கடன்களை அடைப்பது, அதற்கான கலை நிகழ்ச்சிகளை நடத்தினார். அதுக்கு பிறகுலாம் அது மாதிரியான காட்சிகளை எல்லாம் நம்மளால பார்க்க முடியல. அப்ப அதுல என்ன தெரியுதுன்னா, எத்தனையோ பேர் பொறுப்புக்கு வந்தாலும், எத்தனையோ பேர் வந்து சங்கத்தை வழிநடத்தக்கூடிய இடத்திற்கு வந்தாலும் அவர் ஒருங்கிணைக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். அவருடைய சொல்லுக்கு எல்லோரும் கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவருடைய அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வெளிப்படுது. மற்றவர்களுக்கு ஏன் அது கைகூடலைன்னா அவருடைய தன்மை அது. அவர் சொன்னா எல்லாம் வருவாங்க, அவர் சொன்னா கேட்பாங்க அப்படிங்கிற அந்த மற்றவர்களுக்கும் அவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இணக்கம் தான் அதை சாத்தியப்படுத்தி இருக்கு. அது ஒரு அதிகாரத்தின் வழியே அவர் வந்து அதை செய்யலை. நான் ஒரு தலைவர், நான் சொன்னா நீங்க கேட்கணும், நான் சொன்னா நீங்க வரணும்னு ஒரு கட்டளையின் மூலம், ஆணையின் மூலம் அவர் அதை சாத்தியப்படுத்தலை. அவருடைய பழக்க வழக்கத்தின் மூலமும் அன்பின் மூலமும் அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார். அதனால தான் அதெல்லாம் நடந்திருக்கு. அரசியல் ரீதியா எங்களுக்கு, குறிப்பாக எங்களுடைய தலைவருக்கும் எங்களுக்கும் மக்கள் நல கூட்டணியின் மூலம் அவரிடம் ஒரு பெரிய நெருக்கம் ஏற்பட்டது. எங்கள் தலைவர் மேலே ரொம்ப அன்பு வச்சிருந்தாரு. அண்ணன் நீங்கள் சொல்றீங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு பல விஷயங்கள் பல முடிவுகளில் வந்து அவர் வெளிப்பட்டதை நான் எனக்கு கண்கூடா பார்த்தேன். ஒருத்தர் அவர் நம்பிட்டார்னா அந்த நம்பிக்கைக்கு முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத வந்து கண்கூடா பார்த்தோம். பல முறை இப்படி சொல்லியிருக்காரு எங்க தலைவர்கிட்ட, அண்ணன் நீங்க சொல்றீங்க, அண்ணன் சொல்றதுனால நான் கேட்கிறேன் அப்படின்னு. வயது பார்த்தா vijayakanth அவர்கள் தான் மூத்தவர், ஆனா எங்க தலைவர் வயதில் இளையவர் தான். ஆனா அண்ணன் நீங்க சொல்றீங்க நான் கேட்கிறேன், அண்ணன் நீங்க சொல்றீங்க நான் கேட்கிறேன்னு ஒரு 100 முறை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர், அன்பால் அனைவரையும் கட்டி போட்டுருவார், எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடியவர். vijayakanth அவருடைய அந்த அந்த குணாதிசயங்கள் தான் அன்னைக்கு பெரிய பேசு பொருளா இருக்கு. அவருடைய அந்த மற்றவரை மதிக்கிற பாங்கு, எல்லாரையும் அரவணைக்கிற தன்மை, எல்லோருக்கும் உணவு கொடுக்கிற தன்மை. அவர் வந்து ஆஃபீஸ்லையும் சரி அவருடைய வீட்லையும் சரி அவரை தேடி போகிறவர்கள் எல்லோருக்கும் முதல்ல உணவு பரிமாறப்படும், அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அந்த செய்திகள் வந்து திரும்ப திரும்ப நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் அந்த ஒரு போண்டா மணின்னு ஒரு திரைக்கலைஞர் மறைந்து போனார். அவர் மறைந்த அன்னைக்கு vijayakanth தரப்பிலிருந்து தான் 1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து அவர் வீட்டுக்கு கொடுக்கப்படுது. வேற யாரும் கொடுத்த மாதிரி நமக்கு தெரியல. அப்போ இறுதி தருவாயிலும் கூட இன்னொருவருக்கு உதவி செய்யணும், இன்னொரு கலைஞருக்கு உதவி செய்யணும், அவர் குடும்பம் நிற்கதியா நிக்குது அப்படின்னு 1 லட்சம் ரூபாயை கொண்டு வந்து அவர் vijayakanth சார்பில் அங்க கொடுக்கப்படுது அப்படின்னா அவர் அப்படி ஒரு வழக்கத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி அந்த இறுதி நொடி வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் கொடையளிப்பதில் முதன்மையானவராக அவர் இருந்திருக்கிறாரு. மக்கள் நல கூட்டணியில நான் குன்னம் தொகுதியில போட்டிட்டேன். நான் சந்தித்த முதல் தேர்தல், எனக்காக பிரச்சாரத்துக்கு வந்தார். பெரம்பலூர்ல தங்கியிருந்தார். தங்கியிருந்த விடுதியில வந்து அவரை நான் பல முறை சந்தித்தேன். என் மகனோடெல்லாம் ரொம்ப விளையாடிக்கிட்டு இருப்பார். பிரச்சாரம் வந்து அரியலூரில் நடக்கும்போது அரியலூர் கூட்டத்தில் வந்து அவர் சொன்னார், ஷானவாஸ் வந்து என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், என் நண்பருங்கிறதுக்காக நான் சொல்லலை, டிவியில் யார் யாரோ பேசுகிறாங்க, நான் பொதுவாக அந்த விவாதங்கள் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, டிவி விவாதங்கள் நான் பார்க்க மாட்டேன், ஷானவாஸ் பேசினா மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்து அவர் பேசினா மட்டும் நான் உடனே பார்ப்பேன், ஏன்னா அவர் மட்டும்தான் நியூட்ரலாக பேசுவார், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பேசுவார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றளித்தார். எனக்கு ரொம்ப பூரிப்பாக போயிடுச்சு அது. அப்போ எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்காரு, ஆழ்ந்து உள்வாங்கினாதான் அப்படி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப உயர்வாக பேசினார். ஒரு உயர்வான மனிதர், ஒரு நல்ல மனிதர். இன்னைக்கு அவரை இழந்திருக்கிறோம். அரசியல் ரீதியாக பல்வேறு நிலைப்பாடுகள், அதன் மூலம் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டது. முதல் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் எதிர்க்கட்சி தலைவருங்கிற உயரத்துக்கு போனாலும் பின்னாளில் அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. அதுக்கு அவருடைய உடல்நிலை மிக முக்கியமான காரணம். ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் அவர் இருந்திருந்தால் ஒரு பெரிய இடத்துக்கு போயிருப்பார், இன்னும் உயரமான இடங்களுக்கு போயிருப்பார், அரசியலில் அவருடைய இடத்தை கூட இன்னும் வலுவாக தக்க வச்சிருப்பார். ஆனால் அப்படி ஆக்டிவான பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய உடல்நிலை ஒத்துழைக்கலை. கடந்த ஒரு 8 ஆண்டுகளாகவே அவர் தொடர்ந்து உடல்நல குறைபாட்டில் தான் வீட்டுக்குள் இருக்க வேண்டிய, முடங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அதனுடைய வெளிப்பாடாக அவருடைய கட்சியும் பின்னடைவை சந்தித்தது. அதையெல்லாம் தாண்டி அவர் கட்சி அரசியல் அப்படிங்கிற வளையத்தையும் தாண்டி இன்றைக்கு அவர் போற்றப்படுகிறார், மதிக்கப்படுகிறார். அவருடைய குணத்தால், அவருடைய கொடை வள்ளல், அந்த தன்மையால், அவர் கொடுத்த கொடை தான் இன்னைக்கு அவரை வந்து உயர்வான இடத்துல வச்சு, போற்றத்தக்க இடத்துல வச்சு, எல்லாராலையும் மதிக்கத்தக்க இடத்துல வச்சு பார்க்க வைக்குது. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு உச்சம் தொட்டவர். அவரால் பயன்பெற்றவர்கள் அதை இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. தனக்குன்னு எடுத்து வைப்பது என்பதையும் தாண்டி பகிர்ந்து கொடுத்து வாழ்வது அப்படிங்கிற அந்த கொடை தன்மைக்கு ஒரு உதாரணமான ஒரு மனிதர் வந்து vijayakanth. அரசியல் நிலைப்பாடுகள் அது பல விஷயங்கள் இருக்கலாம். முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார், எதிர்க்கட்சி தலைவருங்கிற உயரத்துக்கு போனார்.
6 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவராக ஆகிறார்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான். அதற்கு பிறகு வந்து பின்னடைவை சந்தித்ததற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய உடல் நல குறைவு தான். உடல் நலம் பெற்று அவர் வந்து இருந்திருந்தால், உடல் வலிமையோடு இருந்திருந்தால், உடல் நலத்தோடு இருந்திருந்தால் அவர் பெரிய அளவுக்கு இன்னும் அரசியலில் உயரத்தை அடைந்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சினிமாவில் இப்போது ரஜினியும் கமலும் சமகாலத்தில் வந்து ஒரு பெரிய நட்சத்திரமாக இருக்கும்போது இவர் வந்து vijayakanth அவர்கள் வந்து தனக்கென ஒரு முத்திரை பதித்தார். அதே போல் அரசியல் களத்தில் வந்து jeyalalitha அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் அரசியலில் ஒரு பெரும் தலைவராக இருக்கும் பொழுது vijayakanth அவர்கள் வந்து அரசியல் தளத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிச்சார். ஒரு கட்டத்தில் எப்படின்னா vijayakanth இருந்தால் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும்னு இரண்டு கட்சிகளுமே vijayakanth பக்கத்தில் போக பார்த்தோம்.
இரண்டுக்குமே காரணம் அவருடைய தனித்த ஆற்றலும் தனித்த அடையாளமும் தான். அரசியல்லையும் அதுபோல, அதற்கு முன்னால் திரைத்துறையிலையும் அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரஜினி கமலும் உச்சத்தில் இருக்கும்போது அவர் வந்து, அதுவும் அவருடைய தோற்றம், அந்த நிறம், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாயகனுக்கான தன்மைன்னு இங்க வரையறுத்து வச்சிருக்காங்கல்ல. கதாநாயகன் சிவப்பா இருக்கணும், அப்படி இருக்கணும், ஃபேரா இருக்கணும். இந்த இலக்கணங்கள், இந்த வரையறையெல்லாம் உடைச்சிக்கிட்டு ஒரு கருத்த உருவம் வந்து திரைத்துறையில கோலோச்சியது அப்படின்னா அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை.
கருப்பு நாயனாக வந்து வெள்ளையாக இருக்கிற கருப்பு எம்ஜிஆராக இறுதியாக அழைக்கப்பட்டார்.
ஆமா ஆமா, அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவர் வந்து அது போன்ற மக்களின் தன்மைகளையும் வெளிப்படுத்தினார் திரைப்படங்கள்ல. ஆரம்ப கால 80களில் அவருடைய படங்கள்லாம் பார்த்தா எல்லாமே கம்யூனிசம் பேசக்கூடிய படங்களா இருக்கும், ஏழை எளிய மக்களினுடைய பாடுகளை சொல்லக்கூடிய படங்களா இருக்கும். அப்படியே ஒரு புரட்சி கலைஞராக தான் அவர் வந்து திரையில வெடிப்பார். அதனாலேயே அவருக்கு அந்த புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டம் வந்து கிடைச்சிது. தலைவர்களோட மிக நெருக்கத்தை கடைபிடித்தவர். கலைஞரோடு, மூப்பனாரோடு, எல்லா தலைவர்களோடு, எம்ஜிஆரோடு எல்லாரோடையும் மிக நெருக்கமான உறவை வச்சிருந்தார். கலைஞருக்கு விழா எடுத்தார். பெரிய பேனா சிலையை வந்து பரிசாக கொடுத்தாரு. இன்னைக்கு கலைஞர் பேனாங்கிறது ஒரு மிக முக்கியமான குறியீடாக மாறி இருக்கு. ஆனால் கலைஞர் பேனா அப்படிங்கிறத பரிசாக கொடுத்தவர் வந்து அவர்தான். அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. பின்னால் அரசியலில் பல முரண்பாடுகள் வந்துச்சு. அரசியல் முரண்பாடுகள் என்பது எல்லோருக்கும் வருவது தான், பின்னால் அது சேரும், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதையெல்லாம் தாண்டி எல்லோராலும் மதிக்கத்தக்க ஒரு தலைவராகத்தான் vijayakanth வெளிப்பட்டார். கலைஞர் அவர்கள் இறந்தபோது ஒரு வெளிநாட்டில் இருந்தார். ஒரு அழுது வெளிப்பட்ட காட்சிகளை பார்த்தா ஒரு சொந்த தகப்பனை இழந்த மகன் எப்படி ஒரு தவிப்பை வெளிப்படுத்துவாரோ அந்த தவிப்பை வந்து கலைஞர் மரணத்தின் போது vijayakanth வெளிப்படுத்தியிருப்பார். அப்படியே கண்ணீர் விட்டு குழந்தை மாதிரி அழுவார். அது மாதிரி இங்கே வந்து அவருடைய நினைவிடத்துக்கு போய் அதே போல குலுங்கி குலுங்கி அழுத ஒரு காட்சியெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு அவர் உள்ளத்துல எதுவுமே வச்சுக்க மாட்டார். இந்த உலகம் என்பது உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது, புறம் பேசுவது, அதுதான் வந்து உலகத்தில் நம்ம பெரும்பாலும் பார்க்கிறோம். மனிதர்களை யாரையுமே எடை போட முடியாது, மனிதர்களை நம்ப முடியாது, சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாங்க, சொல்லுக்கு மாறா நடப்பாங்க என்பதுதான் ஒரு பொது இலக்கணமா இருக்கும்போது அதையெல்லாம் உடைச்சு உள்ளம் ஒன்று புறம் ஒன்று கிடையாது, கள்ளங்கப்படம் இல்லா உள்ளம், அதுதான் vijayakanth. உள்ளத்துல என்ன நினைக்கிறேனோ அதுதான் வெளியே அப்படின்னு மனசுல பட்டதை பட்டன போட்டு உடைத்து பேசக்கூடிய ஒரு மனிதராக vijayakanth வெளிப்பட்டார். அது அவருடைய அடையாளங்கள்ல மிக முக்கியமானது அதுதான். அது பல சர்ச்சைகள் கூட ஆச்சு. அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் அப்படி நடந்துக்கிட்டாரு, இங்கே இப்படி நடந்துக்கிட்டாரு, மேடையில் அப்படி பேசிட்டாரு, மைக்கில் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நிறைய வீடியோக்கள்லாம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால வைரல் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அவருக்கு வந்து எதையும் மறைக்க தெரியாது, வெளிப்படையா இருந்தார், வெளிப்படையா பேசிடுவார்.
வெளிப்படையாக
அது எல்லாருக்கும் புரிஞ்சு இருந்துச்சு. நீங்க அவர் செய்தியாளர்கள்ட்ட வெளிப்பட்ட மாதிரி வேற யாராவது வெளிப்பட்டாங்கன்னா இப்ப நடக்கிறதே வேற.
மக்கள் கொண்டாடினாங்க vijayakanth. அப்போ
மக்கள் கொண்டாடினாங்க, செய்தியாளர்களும் திரும்ப அவர்கிட்ட போனாங்களே.
அது யாரும் வந்து நாங்கள் இனி செய்தியாளர்கள் வந்து விஜயகாந்தை பேட்டி எடுக்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சுட்டு போன ஒரு காட்சியை நம்ம பார்க்கலையே. திரும்ப போனாங்களே. ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவரை பற்றி மதிப்பீடு. அவர் இயல்பா இருப்பார், நடிக்க மாட்டார், திரையில தான் நடிப்பு, நேரில் நடிக்க மாட்டார், நல்ல மனுஷன் அப்படிங்கிற அந்த மதிப்பீடு தான் அவரை பற்றிய ஒரு பொது மதிப்பீடாக இருந்தது. மக்களும் அவரை புரிஞ்சுக்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவுக்கு பயணத்தை தொடங்கிய நாள் முதல் இறுதி மூச்சு அடங்குகிற வரை எல்லோருக்கும் உதவி செய்வது, எல்லோருக்குமானவனாக இருப்பது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அதுதான் அவரை வந்து இன்னைக்கு இவ்வளோ உயர்த்தி இருக்கு, அவருடைய புகழுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அவருடைய புகழ் நீடு புகழாக நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். அவரை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும், திரைத்துறையினர், அவருடைய கட்சி சார்ந்த தோழர்கள் எல்லாருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. நெகிழ்வான பல நினைவுகளை பகிர்ந்திருக்கீங்க.
நன்றி.